ஹாய் பாமா சிஸ்டர், வாங்க. வணக்கம் வணக்கம் Bama sister, welcome welcome. Live முடிச்சாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பாமா சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பேச அதை நான் கேட்டு நான் கூட தெரியல, நான் வந்துட்டேன், ஒர்க்ல இருந்தேன் வந்துட்டேன். ஹாய் கிரிஜா சிஸ்டர், வணக்கம் வணக்கம் பாமா சிஸ்டர். நீ பார்க்க டீச்சர் மாதிரி இருக்கீங்க. அப்படி அந்த டீச்சர் இல்லப்பா, ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஹாய் கிருத்திகா சிஸ்டருங்கிறாங்க பாமா சிஸ்டர். நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேக்கா. நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? அவங்க டீச்சர் தான், லைக் போடல. கீர்த்தி சிஸ்டர், ராம் சாப்பிட்டியா, எப்படி இருக்கீங்கிறாங்க நம்ம முத்துக்குட்டிக்கா. வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. கண்டிப்பா பாக்குறேக்கா, பாக்குறேன், கண்டிப்பா பாக்குறேக்கா. ஹாய் முத்துக்குட்டி சிஸ்டர்ங்கிறாங்க நம்ம பாமா சிஸ்டர். ஓகே சிஸ்டர் அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். அப்படியா கிருத்திகா அக்காங்கிறாங்க. உங்க பேர் என்ன? உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க. மூன் லைட், உங்க பேர் சொல்லுங்க. நீங்க பார்க்க டீச்சர் மாதிரி இருக்கீங்க, நான் என்ன பார்க்க டீச்சர் மாதிரியா இருக்கேன்? ஐயோ கடவுளே. ஆமா மூன் லைட் பிரதர் அப்படிங்கிறாங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர். பிரதர் அவரு. ஹாய் வணக்கம், உங்க பேர் தெரியலப்பா எனக்கு அப்படிங்கிறாங்க நம்ம முத்துக்குட்டி அக்கா. பாமான்னு சொல்றாங்க. பாமா, அவங்க பேர் பாமா, முத்துக்குட்டி அக்கா பாமா. காலை வணக்கம், வாங்க அழகன் பூசேர் அண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம். காலை வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? அழகன் பூசேர் அண்ணா. பாமா சிஸ்டர் வணக்கம் அப்படிங்கிறாங்க முத்துக்குட்டி அக்கா. நலம் சிஸ்டர் அப்படிங்கிறாங்க பாமா சிஸ்டர். என்ன பேச சிஸ்டர்? சிஸ்டர் அதான் இன்னைக்கு எங்க வீட்டுல சா நேற்று சிக்கன் கிரேவி எடுத்துட்டோமா, அதனால சரி இன்னைக்கு வெண்டைக்காய் வத்த குழம்பு வைக்கலாம்னு சாப்பாடு, ரசம், வெண்டைக்காய் வத்த குழம்பு, அப்புறம் அப்பளம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை சிஸ்டர். எல்லாத்தையும் நானும் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா. போங்க அங்கிட்டு, ரொம்ப மிஸ் பண்றேங்களா மிஸ்ஸு? வரமாட்டேங்கிறீங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. உங்க குரல் இன்னும் காதுல கேட்டே இருக்கு எனக்கு. ஆரீரோ அந்த பாட்டை கேட்கும்போது எனக்கு உங்க ஞாபகம் தான் வருது. டா டான்ஸ் போஸ்கோ ஸ்கூல் எக்மோர், எக்மோர்லையா? கண்டுபிடிச்சிட்டாங்க. எக்மோர், ஓ டான் போஸ்கோ ஸ்கூல் எக்மோர். மது அக்கா சூப்பர் சூப்பர் சூப்பர். கீர்த்தி சிஸ்டர் கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க, அவங்க எக்மோர்ல இருக்கா. மது சிஸ்டர் வணக்கங்கிறாங்க முத்து அக்கா. மூன் லைட் லைக் போடும்பா அப்படிங்கிறாங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர். என்னோட பேரு பிரி பிரியாவா? நீங்க பிரியாவா? Okay okay okay, thank you Priya, thank you so much Priya. V K M Dhanam அப்படிங்கிறாங்க. ஆமா மது அக்கா லைக் போட்டாச்சு அப்படிங்கிறாங்க முத்தக்கா. பிரியா சிஸ்டர் அப்படின்னு யோசிக்கிறேன், நானும் அதை யோசிக்கிறேன். நான் பொண்ணுக்கா பிரியா அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா அப்படியா? Okay okay thank you. நம்ம லைக் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? Thank you so much. மயூராம்லா இது ஹாய் மயூராம் ப்ரோ, வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், welcome welcome, thank you thank you. நீங்களும் நம்ம லைஃப் ஃபஸ்ட் டைம் வரீங்க, welcome to my life, thank you so much. நம்ம சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோல பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you Mayuram bro, thank you so much. சரிங்க சிஸ், வேலை இருக்கு பிறகு வரேன். Okay okay okay, bye bye Bama sir, thank you so much sir. Priya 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 O Priya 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 O Priya. S, எங்களோட டீச்சரு எங்களோட டீச்சருக்கு சப்போர்ட் பண்ணு. அப்படியா டீச்சரா? நானு நான் டீச்சராக இல்லைங்க, நான் நர்ஸு. இப்போ நான் வந்து நர்ஸாக இல்லை, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி பிரியாமா, thank you so much. Eighteenth like போட்டேன், thank you so much Mayuram bro. உங்கள் நேம் சொல்லுங்கள். நான் சொன்ன நேம் தானா இல்லை வேறு நேமா? கொஞ்சம் நேம் சொல்லுங்கள். முத்துக்குட்டி அக்கா சிரிக்கிறாங்க. ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. Thank you Priya, thank you so much. ஆமாக்கா நான் பிரியா. அப்படியா, thank you thank you thank you. Live போடுவதற்கு மாமா பர்மிஷன் கொடுக்கவே மாட்டேன். நீங்கள் கேளுங்க அக்கா, கேட்டு பாருங்க அக்கா. வாங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறோம் உங்களை, கேட்டு பாருங்க அக்கா. நான் என்ன பண்ணுறேன் சிஸ்டர், உங்கள் உங்களோட ஸ்லாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் பேசுறதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேக்கா. நீங்கள் பார்க்க க்யூட்டாக இருக்கீங்க. நானா நானா பிரியா சிஸ்டர் சொன்னதுக்காக நன்றி நன்றி, thank you. சொல்லிட்டாங்களே அந்த சிஸ்டர் போட போச்சா? எஸ்டிஆர் கரெக்டா? அப்படியா? சதா உங்க அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏய் கருவாப்பையா கருவாப்பையா கருவாப்பையா, ஹாய் கருவா தம்பி வந்துட்டார்ல. கருவா தம்பி வாங்க வாங்க, வணக்கம். ஹாய் ஆல். கருவா தம்பி ஏன்டா லேட்டு? ஓய் ஓய் லேட்டு.